திருச்சி என்றாலே திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டம். அரசியல் திருப்பு முனைகள் அமைந்தது இதே திருச்சியிலே தான் என்பதை வரலாற்று சிறப்புமிக்க தருணங்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதே திருச்சியிலே கேப்டனுடன் நான் வந்த பொழுது மகளிர் மாநாடு நடந்த போது இந்த திருச்சி மலைக்கோட்டையை மஞ்சள் கோட்டையாக மாற்றியவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள். திருச்சி என்றாலே பல சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. இங்கு மலைக்கோட்டை ஒரு சிறப்பு அம்சம், அதே போல இங்கு இருக்கின்ற நமது கோவில்கள் ஒரு சிறப்பம்சம், இங்கு வாழ்கின்ற மக்கள் ஒரு சிறப்பம்சம், காவேரி ஆறு ஒரு சிறப்பம்சம் என்று எல்லா சிறப்பு அம்சங்களையும் கொண்டது இந்த திருச்சி மாவட்டம். இங்கு இருக்கின்ற நமது மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடாக மாற்றி இருக்கும் அனைவருக்கும்.